Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் அரங்கத்திற்கு வருகை தந்திருக்கும் ஆன்மீக பேச்சாளர் திரு பரசுராமன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரு ஆலயத்துல 4 வாசல் இருக்கு. எந்த வழியா செல்லலாம்? அது எந்த வழியா சென்றால் நல்லது? நம்மளுடைய ஆன்மீகமும் சரி பக்திலையும் சரி, அது எந்த வழியா சென்றால் இறைவனை அடைய முடியும்?
Tamil Janam நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். கேள்வி பார்த்தீங்கல்ல, காரணம் நம் ஞான நூல்கள் மட்டும் என்ன, அந்த வேதங்கள் சொல்கிறோம் இல்லையா, அவ்வளவும் ஏராளமான கேள்விகளை கேட்டு அதற்கு பதில் மூலமாகத்தான் சம்ஸ்கிருத வேதம்னு சொல்கிறோம், அங்கே வருது. அப்போ தமிழ் மறைன்னு சொல்லக்கூடிய திருக்குறள், தயவு செய்து தமிழ் அல்லது தமிழன் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொருவரும் இதற்காகவாவது திருக்குறளை படியுங்கள். திருக்குறளை வள்ளுவரை விட இனிமேல் கேள்வி பதிலுக்கு ஆள் கிடையாது, கிடையாது ஐயா. பெண்ணீர் பறந்தக்கு யாவுல கேள்விக்கு வந்துருச்சு. யா காவாராயினும் இந்த கேள்வி வந்தாச்சு. அது போல் வள்ளுவருடைய திருக்குறளில் பல பல திருக்குறளில் அப்படியே கேள்வியை கேட்டு அதுக்கு பதில் இருக்கும். ஆகவே இது ஏன், அது ஏன், அது எப்படி, இது எப்படி, இது எதுக்கு, அது எதுக்கு என்று கேள்வி கேட்கிறார்கள் என்று யாரிடமும் யாரும் கோபித்து கொள்ளாதீர்கள். நல்ல கேள்வி கேட்டுச்சு இந்த புள்ள. ஒரு கோவிலில் 4 வாசப்படி இருக்குது, எந்த பக்கமாக போனால் அது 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 போகணும், அதுக்கு அந்த பக்தி அந்த பலன் அப்படின்னு நினைவில் வைத்து கொள்ளுங்கள். எந்த ஸ்தலமாக இருந்தாலும் சரி, ஒன்று வாசப்படி கிழக்கு பக்கமாக இருக்கும், கிழக்கு அப்படியே உள்ளே நுழையிற மாதிரி. சில ஸ்தலங்களில் இந்தண்ட பார்த்தா மேற்கு பக்கமாக இருக்கும். சில திருத்தலங்களில் 4 வாசல்கள் இருக்கும். ஆனால் கேள்வி அதுதான், 4 வாசப்படி இருக்குது தாத்தா, நான் எந்த பக்கமாக உள்ளே போகட்டும் அப்படின்னு பேச்சு கேட்குது. அப்போ 4 வாசல் உள்ள கோவில் எது? இதோ சிதம்பரம். அந்த நால்வர் பெருமக்கள்னு சொல்கிறோம் இல்லையா, ஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர். என்ன நாடு, என்ன பூமி இது! அந்த 4 பேர்களும் 4 வழியாக உள்ளே வந்தார்கள். ஆகவே அப்படிப்பட்ட திருத்தலங்களில் நீங்கள் எந்த வழியாக வேண்டுமானாலும் சரி, நாம் உள்ளே சென்று தரிசித்து விட்டு வரலாம். சந்தேகம் இல்லையே?
இல்லை.
சரியாயிடுச்சா? அப்போ 4 வழி, ஏன்னா அடுத்த கேள்வி அதே உள்ளே கேட்கும். 4 வழி இல்லை தாத்தா, 2 வழி தான் இருக்குது, எந்த பக்கமாக போகணும் அப்படின்னு. ஒன்று கிழக்கு பக்கம் அந்த வழி இருந்தால் அப்படி, மேற்கு பக்கம் இருந்தால் அப்படி. அதை விட நினைவில் வைத்து கொள்ளுங்கள், இன்னும் எளிமையான வழிமுறை. எந்த பக்கம் துவஜஸ்தம்பம் இருக்குது, கொடிமரம் சொல்கிறோம் இல்லையா, கொடிமரம்.
ம். ம்.
அந்த கொடிமரம் உங்களுக்கு எந்த பக்கம் இருக்குது?
ம்.
ஏன்னா ரெண்டு வாசப்படி இருக்கு இல்லையா?
ம்.
ரெண்டு வாசப்படி இருந்தாலும் ரெண்டு வாசப்படியிலையும் கொடிமரம் இருக்காது.
ம்.
முறையான வழின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வழியில் தான் கொடிமரம் இருக்கும். புரியுதா? ஆகவே துவஜஸ்தம்பம் என்று சொல்லக்கூடிய கொடிமரம் இருக்கக்கூடிய அந்த வழியின் வழியாக நாம் சென்று வழிபாடு செய்துவிட்டு வர வேண்டும்.
பண்டிகை நாட்கள்ல நம்ம தேங்காய் உடைக்கிறோம். அதனுடைய பலன் என்ன? நம்ம மறதியில தேங்காய் உடைக்கலைன்னா அதனோட பலன் என்ன? அதை கொஞ்சம் விவரமா சொல்லுங்க.
எல்லாம் இன்றைக்கி உடைக்கிற கேள்வியாகவே தான் வருது. பண்டிகை நாட்களில் மட்டும் இல்லை, வீட்டில் ஏதாவது ஒரு பூஜை அப்படி இப்படிங்கும்பொழுது கூட சரி, ஏய் மறந்து போயிட்டு பாரு, அந்த தேங்காயை உடச்சி கொண்டா அப்படின்னு சாஸ்திரிகள் சொல்கிறார். அல்லது நாம் பூஜை பண்ணும் பொழுது கூட மனைவியை கூப்பிட்டு, அம்மா மறந்து போயிட்டேன், அந்த தேங்காயை உடச்சி கொண்டா அப்படின்னு. எதுக்கு உடைக்கிறோம்? எதுக்கு? இதே வாழைப்பழத்தை முழுசாக தான் வைக்கிறோம். முழுசாக தானே வைக்கிற?
ம்.
இல்லை தாத்தா, தேங்காயை உடைத்து வைப்பது போல் இதையும் தோல் வைக்கலையே.
ம். ம்.
குழந்தை கரெக்டாக ஒத்துக்கிறா, இல்லை தாத்தா அப்படின்னு. ஏன் தேங்காயை மட்டும் உடைக்கிறோம்? தயவு செய்து நினைவில் வைத்து கொள்ளுங்கள். நம் வழிபாட்டு முறைகளில் செய்யக்கூடிய இந்த நிகழ்வுகளில் ஒவ்வொன்றிலையும் உட்பொருள் இருக்குது. அநேகமாக அதெல்லாம் அந்த புள்ள கேள்வியாக கூட கேட்கலாம், வருதான்னு நம்ம பார்ப்போமே. என்ன என்ன தேங்காய் அதில் இந்த என்ன மேலே குடுமின்னு சொல்கிறோமே, சந்தேகம் இல்லையே?
ம். குடுமிதான்.
அதில் இந்த மேல் பகுதி இருக்கே கடினமாக தான் இருக்கும், கடினமாகத்தான் இருக்கும், சந்தேகமே கிடையாது. அந்த மேல் பகுதியை உடச்சிட்டோம். இப்போ உடச்சிட்டோம். உள்ளே என்ன இருக்கு?
தேங்காய்
தேங்காய் அது எப்படி இருக்கு?
வெண்மையா வெண்மையா இருக்கு.
போருமா? முதல்ல அந்த காய் நெத்துன்னு எடுத்தீங்கன்னா மேலே ஒரே நார் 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 நாராக கிடக்கு, நார் நாராக தான் கிடக்கு. அதை அப்படியே எல்லாம் எடுத்து பிச்சு போட்டுட்டு, அப்பா இது பிக்கிறதுக்குள்ளே மூச்சு வாங்குதுப்பா அப்படின்னு தேங்காயை வெளியில் கொண்டாந்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தா அதுக்கப்புறம் கூட உள்ளது இது இல்லை, கொஞ்சம் கடினமான ஓடு, அதையும் தட்டி உடைச்சாதான் உள்ளுக்குள்ளே அப்படின்னு உள்ளே அப்படியே வெண்மை நிறம் கொட்டி கிடக்கின்றது. இனிமே இது விளையாட்டு இல்லை, தெரியுதா? அந்த வள்ளுவர் சொல்கிறார் இதை, இருள் சேர் இருவினையும் சேரா. யார்கிட்ட? இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு.
இறைவன்.
எல்லாம் யார் தமிழ். அதுபோல் அந்த நல்வினை தீவினைன்னு ரெண்டு சொல்கிறோம் இல்லையா, அந்த ரெண்டு காரணமாகத்தான் எல்லாரும் வந்து பிறந்திருக்கோம். நம்ம வேலைக்கு வந்திருக்கிறதும் அதுக்கு தான். தெரியுதா தாயி?
ம்.
இப்போ நீ இங்கே வந்து உக்காந்து தாத்தாட்ட கேள்வி கேட்குறது, தாத்தா பதில் சொல்கிறதும் அதுக்கு தான். ஆனால் இதனால அடுத்தவங்களுக்கு ஏதாவது பலன் உண்டா? நமக்கு ஏதாவது பலன் உண்டா? தெரியுதா? அப்படி நல்லது, அப்படி போகணும். அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த நாரும் அந்த கடினமான ஓடு கஷ்டம்தான். அது விலகின உடனே வெண்மையை நாம் கொண்டு வர வேண்டாம், நாம் உள்ளே கொண்டு வந்து திணிக்கலாம் வேண்டாம். அது தானே அவன் கொடுத்தது. இது உட்பொருள். அந்த ரெண்டு நல்வினை தீவினை என்று சொல்லக்கூடிய அந்த இரண்டும் நீங்கிவிட்டால் தானே தெய்வம் வெளிப்படும். நாம் தேடிக்கிட்டு போக வேண்டாம், தானே வெளிப்படும். அடுத்தது இதே இன்னொரு விதமாக பார்த்தாக்க நம்ம நீக்க வேண்டியது ரெண்டு. இதையும் வள்ளுவர் சொல்கிறார். நான் யார் தெரியுமா? இல்லை, நான் யார் தெரியுமா? ஏன் தாத்தா படுத்துறீங்க? நீங்கள் யாருன்னா ஆதார் கார்டு எடுத்து பார்த்துக்கங்க. அங்கேயே போச்சா? யான் எனது என்னும் செருக்கு அறுப்பான் வானோருக்கு உயர்ந்த குலம் புகும். வள்ளுவர் வாக்கு சார். சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு மாதிரி நான் மேலே அப்பீலுக்கு போவேன், ஒன்றும் நடக்காது, நவிட்ட முடியாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த நான்கிற அந்த அகம்பாவம் என்னுடையது அப்படிங்கிற அந்த கர்வம், திமிரு, கொழுப்பு, ஆணவம் என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க. அந்த இரண்டையும் நீக்கினால் அப்படியே அப்படி அப்படி வெள்ளை வெளுக்கு தூய்மையான தெய்வம் தானே வெளிப்படும். அதுதான் இது. நீங்கள் உடைக்கிறதுக்கு மறந்து போயிட்டால் சாமி வந்து ஒருபோதும் தண்டனை அளிக்காது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ரெண்டையும் நீக்கலைன்னா சாமி தண்டனை கொடுக்குமான்னா தானே கிடைக்கும். சாமி வந்து கொடுக்காது. நான் யார் தெரியுமா, நான் யார் தெரியுமான்னா வண்டியை விட்டு கீழே இறங்கு, லைசன்ஸ் வச்சுருக்கியான்னு காவல்காரர் கேட்குறாரு இல்லையா, 1000 ரூபா காசு கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஆகவே அந்த இரண்டும் தெய்வம் தண்டனை கொடுக்க வேண்டாம், நம்முடைய அந்த எண்ணமே தண்டனை அளித்துவிடும்.